இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் திருநெல்வேலி ஸ்பெஷல் ஒரு Lunch combo தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு சூடான உளுந்தஞ்சோறு, அதோட தொட்டு சாப்பிட்ற மாதிரியான அவியல், கூடவே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஆப்டான recipe ன்னு தான் சொல்லலாம் இந்த உளுந்தஞ்சோரோட எள்ளு துவையல். இது மூணுமே சேர்ந்த recipe தாங்க இப்போ பார்க்க போகிறோம். இந்த உளுந்த சோறை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. உளுந்த சோறில் நல்லெண்ணெயை, அதாவது செக்கில் ஆட்டுன நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக எள்ளு துவையல் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணும். அது கூடவே வந்து நீங்கள் வந்து வெண்டைக்காய் பச்சடி வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இந்த அவியலோட காய் வச்சு சாப்பிட்றப்பையும் ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வெண்டைக்காய் பச்சடி recipe போட்டிருக்கிறேன். recipe லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த காம்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து அவியல் செய்ய போகிறாங்க. அவியல் செய்கிறதுக்கு காய்கறிகளை வேக வச்சுக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம கலந்த காய்கறிகள் எடுத்துக்கணும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், மாங்காய், கேரட், அதே மாதிரி பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன், அவரைக்காய் சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரே மாதிரி நறுக்கிக்கணுங்க. இதில் கிழங்கு வகைகள், அதாவது சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, மஞ்சள் பூசணிக்காய், உங்கள்கிட்ட எந்த காய்கறிகள் இருக்குதோ விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் கிலோ கலந்த காய்க்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரே ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிருக்கிறேன். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது காய். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்புன்னு பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதை வந்து cooker இல் வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப குழஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சோம் அப்படின்னா சரியாக இருக்கும். இதை மூடி வச்சு ஒரு மிதமான தீயில காய்கறிகள் நல்லா வெந்து அந்த தண்ணி சுண்டி வரட்டும். இப்போ இந்த காய்கறிகள் வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த அவியலுக்கு நம்ம தேங்காய் அரைப்பு ஒன்று வந்து ரெடி பண்ணணும். அதை அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துருக்குறேங்க. இதில் மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு கப்பு தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். அதாவது சின்ன முடியாக இருந்தால் ஒரு ரெண்டு மூடி தேங்காவும் துருவி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியெலாம் ஊற்றாமல் பல்ஸில் விட்டு, அதாவது நமக்கு கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப தண்ணியாக அரைச்சிடக்கூடாது. இப்போ அதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அது அடுத்ததாக பார்த்திங்கன்னா காய்கறியும் நமக்கு வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப குழையில பக்குவமாக வெந்திருக்கு. பட் இன்னுமே கொஞ்சம் அந்த தண்ணி வந்து சுண்டி வரணும். அதனால் திறந்தே வச்சு கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சிங்கன்னா அது வந்து எவாப்ரேட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி வந்து ஓரளவு நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் அரைப்பை வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும் பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறேன், தண்ணியாக பேஸ்ட் மாதிரி சேர்க்கல. இப்படி சேர்க்குறப்ப தான் நல்லாயிருக்கும் அவியல் வந்து.
இது வந்து நம்ம சாதத்துக்கு சாப்பிட்றப்ப இந்த மாதிரி செய்வோம். இதுவே அடை அவியல் சாப்பிட்றப்ப இன்னும் குழப்பா செய்வோம். அந்த recipe வேறு மாதிரி கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக செய்யணுங்க. இது போட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் மட்டும் கொதிக்க விடுங்க, ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இதுக்கு தாளிப்பெல்லாம் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. மெயினாக ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரைப்பும் இந்த ஃப்ரெஷ்ஷான காய்ச்சாத தேங்காய் எண்ணெயும் தான். ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். கூடவே கொஞ்சம் தாராளமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டு கலந்து விட்டுருங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அவியல்னால் நம்ம தயிர் சேர்ப்போம். இன்றைக்கி வந்து நான் தயிர் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. நான் சேர்த்த மாங்காய் வந்து நல்லாவே புளிச்சிருக்குது. அதனால நான் மாங்காய் புளிப்பு அதிகமாக இருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக நான் வந்து புளித்தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த தயிர் சேர்ப்பாங்க, சில டைம் புளித்தண்ணி சேர்ப்பாங்க. ஏற்கனவே தயிர் சேர்த்து recipe போட்டிருக்கிறேன். அதனால் புளித்தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மாங்காய் புளிப்பு வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கூட சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியும் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புளித்தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் வெந்துருச்சு. நல்ல ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நமக்கு அவியலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளோட ரொம்ப சூப்பரான அவியல் தயாராகிடுச்சு. இதை எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்தது வந்து உளுந்தஞ்சோறு ரெடி பண்ணிக்க போகிறோங்க. cooker இல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம உளுந்தை வறுத்துக்கணும். நீங்கள் வந்து மெஷரிங் பண்ணுறதுக்காக வீட்டில் இருக்க டம்ளரில் அளந்துக்கலாம், இல்லை மெஷரிங் கப் அளந்துருக்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப் அளவுக்கு உளுந்துன்னு எடுத்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக இதுக்கு உளுந்துன்னு பார்த்தீங்கன்னா தொலி உள்ள உளுத்தம் பருப்பு தான் சேர்த்துக்கணும். அதுதான் உடம்புக்கும் நல்லதும் கூட. இப் இதுலேயே வந்து வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயத்தோட அளவு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த உளுந்து வெந்தயத்தை நல்லா செவந்து வர அளவுக்கு மிதமான தீயிலே வறுத்து விடுங்க. ரொம்பவும் கருகிடக்கூடாது. இதை வந்து நீங்கள் வறுக்காமலும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வறுத்து செய்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து வெந்தயம் நல்லா ஓரளவு செவந்து வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போ இந்த உளுந்தோடைய நம்ம அரிசியும் சேர்த்துக்க போகிறோங்க. அரிசியோட அளவு ஏற்கனவே சொன்ன மாதிரி அரை கப்பு உளுந்து எடுத்தோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு அரிசி. அரிசியை பொறுத்த வரைக்கும் புழுங்கல் அரிசி சேர்த்துக்கலாம், பச்சை அரிசி சேர்த்துக்கலாம். நான் வந்து சோனா மசூரி அரிசின்னு சொல்லுவாங்க, அதில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். நான் உங்களுக்கு புழுங்கல் அரிசியோட தண்ணி அளவு உங்களுக்கு வேக வைக்கிறப்ப சொல்கிறேன். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி தண்ணியை ஊற்றிருங்க. இப்போ நம்ம வேக வைக்கிறதுக்கு cooker இல் தண்ணி சேர்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே கப்பில் நீங்கள் வந்து ரெண்டரை கப்பு அரிசிக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். இதுவே நீங்கள் புழுங்கல் அரிசி அப்படின்னா மூணு கப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும்.
அடுத்ததாக அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்தோம் இல்லையா? ஸோ ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் இன்றைக்கி வந்து குழைவாக தான் செய்ய போகிறேன். அதற்காக ரொம்ப குழஞ்சி வராது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பொல பொல வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதுலேருந்து ஒரு அரை கப்பு தண்ணியை குறைச்சிக்கோங்க. இதிலே ஒரு நாலஞ்சு பல் பூண்டை வந்து நறுக்கி சேர்த்துக்கலாம். இதில் சீரகமும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சீரகம் சேர்க்காம தான் செய்கிறேன். இப்போ அந்த கழுவுன அரிசி அதே மாதிரி உளுத்தம் பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா இல்லாமல் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த கழுவுன தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அரிசி பருப்பை மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக உளுந்தஞ்சோறுக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. டேபிள் சால்ட்னா ஒரு டீஸ்பூன் போதும். கூடவே ஒரு கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்துட்டு கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதி ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம குக்கரை மூடிக்கலாம். மூடிட்டு ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் வச்சுருந்தேன், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். நம்மளோட உளுத்தம் பருப்பு சோறு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நான் அன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு நல்லா உதிரியாக வேணும் அப்படின்னா இப்போ ஊற்றின தண்ணியிலேருந்து ஒரு முக்கால் கப்லேருந்து அரை கப்பு தண்ணியை குறைச்சிட்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்மளோட உளுத்தம் பருப்பு சோறும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் அப்படியே குக்கரை மூடி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது நம்ம எள்ளு துவையலையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த எள்ளு துவையல் பண்ணுறதுக்கு எள்ளை வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு ரெண்டும் கலந்து தாங்க செய்ய போகிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு இது சேர்த்துருக்கிறேன். இது நீங்கள் எந்த கலர் கிடைக்குதோ நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ இந்த எள்ளு நல்லா சட சடன்னு பொரிஞ்சு கொஞ்சம் லைட்டாக செவந்து வரட்டும். ரொம்பவும் கருகிடக்கூடாதுங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து விடுங்க. எள்ளை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சாதான் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எள்ளு நல்லா பொரிஞ்சு அந்த வெள்ளை எள்ளு லைட்டாக செவக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் என்னென்ன சாமான்கள் போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த துவையல் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அம்மிக்கல் இருந்தால் அம்மிக்கல்லில் அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நான் வந்து ஒரு ஏழு வரமிளகா சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு பல்லு பூண்டை வந்து நறுக்கி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதிலே வந்து புளி சேர்த்துக்க போகிறோம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துருக்கிறேன். காரமும் புளிப்பும் கொஞ்சம் தூக்கலாக இந்த தொகையலுக்கு இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் அந்த சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு. ஒரு இனுக்கு கருவேப்பிலையை உருவிட்டு சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றாமல் முதல்ல வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சமயத்தில் இதில் தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். தேங்காயோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மூடி தேங்காவாக இருந்தால் ஒரு மூடி தேங்காய் போதும். மெஷரிங் கப்பு வச்சுருந்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற எள்ளையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தொகையல் கன்சிஸ்டன்சிக்கு அரைக்கணும். ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைச்சிடாதீங்க, லைட்டாக அந்த கொர கொரப்பு இருக்கணும். இப்போ அந்த அரைச்ச வீடியோ பார்த்தீங்கன்னா வீடியோ எப்படியோ கேமராவில் டெலீட் ஆகிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு இன்ட்ரோவில் காட்டின அந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், கெட்டியமாக இருக்கணும். அப்போ தான் அந்த தொகையல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த உளுத்தஞ்சோறை நம்ம இந்த மாதிரி காம்பினேஷன்லேயும் சாப்பிடலாம். இப்போ நான் இன்னொரு recipe உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த உளுந்தஞ்சோறு நமக்கு கட்டாயம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா பழைய சோறுக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம எப்போதும் போல் அந்த பழைய சோறு கரப்போம் பார்த்தீங்களா, முக்கியமாக அந்த ஊற வச்ச தண்ணி தாங்க அதில் சத்தே. ஊற்றி நல்லா வந்து கையால் கரைச்சி விட்டுருங்க. ஏன் நான் மெத்துன்னு சாதம் வடித்தேன் அப்படின்னா இந்த மாதிரி சாப்பிட்றது வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் ஃப்ரெஷ்ஷான கெட்டியான தயிர் ஒரு குழி கரண்டியும் தேவையான அளவு கல் உப்பும் போட்டு நல்லா கையாலேயே கரைச்சி விட்டுருங்க. இதில் வேணும்னா நீங்கள் பச்சை வெங்காயம் கலந்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வெங்காயம் சேர்க்காம தான் இது செஞ்சுருக்கிறேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த உளுந்து வாசனையோட இந்த கஞ்சி குடிச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த எள்ளு துவையலோட சாப்பிட்டு பாருங்கள். இந்த recipe நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் சரி, இந்த recipe பிடிச்சிருந்தாலும் சரி, மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த Lunch combo வை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.